நம்ம ஸ்டாண்டப் காமெடியன் ஃபயாஸ் ஹுசைன் வந்து மீண்டும் தவெக கட்சியை பொளந்து கட்டியிருக்காரு. ஏற்கனவே அவர் பேசிய ஒரு விஷயங்கள் வந்து இணையதளத்தில் பயங்கரமான வைரலாச்சு. டிவிகேக்காரங்கெல்லாம் தையா தக்கான்னு குதிச்சாங்க. இப்போ மீண்டும் டிவிகேவை பொளந்து கட்டியிருக்காரு. முதல்ல ஃபயாஸ் ஹுசைன் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, டிவிகேலாம் ஒரு கட்சியே கிடையாது, அது இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங். டிவிகேலாம் ஒரு கட்சின்னு வந்தீங்கன்னா சாவடிச்சிருவேன் அப்படின்னு பேசியிருந்தார். அது வந்து இணையத்தில் பயங்கரமான வைரலாச்சு. அது பற்றி தான் சமீபத்திய ஒரு மேடையில் பேசியிருக்காரு. அதாவது அங்கே இருந்த ஆடியன்ஸ் வந்து அந்த இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங் அப்படின்னு சொன்னதுனால அவர் வந்து அந்த வீடியோவை எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது பற்றி பேசினார். நான் ஒரு வீடியோவில் அந்த மாதிரி பேசினேன். அதுக்கப்புறமா டெய்லி காலையில் வந்து எனக்கு ஒரே கெட்ட வார்த்தையாக வருது தவெக தற்குறிஸ்டருந்து. பால் போடுறவங்க பேப்பர் போடுறவங்க மாதிரி காலையில் ஆனால் அந்த கெட்ட வார்த்தை வந்து ரெகுலராக வந்துகிட்டே தான் இருக்குது.
பேப்பர் போடுற மாதிரி பால் போடுற மாதிரி கெட்ட கெட்ட வார்த்தையா வருது. எனக்கு அது பிரச்சனையே இல்ல. கெட்ட வார்த்தை தானே, ஒத்துக்கலாம் ஒத்துக்கலாம், எனக்கு அது பிரச்சனை இல்லை.
அப்புறம் அவனுங்க போடுற போஸ்ட்டுக்கு கூட என்னைய வந்து லைக்கு கமெண்ட் பண்ணுங்கன்ட்டு ஷேர் பண்ணி விட்றானுங்க, பத்தாவது தற்குறிகள் அப்படின்னு அவர் வந்து பேசியிருந்தார்.
கெட்ட வார்த்தையை அனுப்பிட்டு 2 மணி நேரம் கழிச்சு அவனுக்கு ஏதாவது ஒரு போஸ்ட் போட்டுருப்பானுங்க போட்டோவை. அந்த போட்டோவை எனக்கே அனுப்பி லைக் அண்ட் comment அனுப்புறானுங்க. யாரா நீங்க? 10வது படிக்கிற தற்கொலை நாயகன்.
அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு விஷயம் சொன்னார் பாருங்க. அதாவது இந்த கெட்ட வார்த்தை வந்து காலையிலையும் சாயங்காலமும் மட்டும்தான் வருதான். இடையில மதியான டைமில் ஒரு நோட்டிஃபிகேஷன் கூட வராதான், ஒரு கெட்ட வார்த்தையும் வராதான். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா எல்லாம் ஸ்கூலுக்கு போயிடுறானுங்க, காலையிலையும் சாயங்காலமும் வந்து தான் அவனுங்க கெட்ட வார்த்தை பேசுகிறானுங்க அப்படின்னு நம்ம ஃபயாஸ் ஹுசேன் வந்து பேசியிருந்தார். இதுக்கு மேலே டிவிகே கட்சியினரை யாரும் பங்கம் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறேன்.
இதுல மெயின் மேட்டர் என்னன்னா, டெய்லி இந்த காலையில ஏன் கெட்ட வார்த்தை வருது, சாயந்தரம் ஏன் கெட்ட வார்த்தை வருதுன்னா, நடுவுல உனக்கு ஸ்கூலுக்கு போயிடுறானுங்க. 6 மணிக்கு மேல ஸ்பெயின் பிளாக் பறக்குது, thalapathy vijay ஓடி வர என்ன?